Sri Jothida Peetam Pandit Vijay அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும்.
சிம்ம ராசி அன்பர்கள். பொதுவாக சிம்மத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா சூரியன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ். சூரியன் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டி அப்படின்றதுனால ஆளுமை அப்படின்றது எனக்கு இயற்கையாகவே உண்டு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பொதுவாக வந்து பாருங்க, சிம்மத்துக்கு யாராவது அட்வைஸ் பண்ணால் பிடிக்காது. யார்கிட்டனா பணிஞ்சு வேலை செய்யணும் அப்படின்னா பிடிக்காது. யாராவது தன்னை டாமினேட் பண்ணால் பிடிக்காது. எப்பயுமே நான் வந்து காட்டுக்கு ராஜா சிங்கம் அப்படின்ற மாதிரி ஒரு நினப்பு தான் இருக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு. பொதுவாக வந்து பாருங்க, யாராவது அவங்கள கைட் பண்ணாலும் பிடிக்காது. எனக்கு தெரியும் நான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி டைரக்டாக ஓப்பனாகவே பேசுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஃபேஸ் டு ஃபேஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டாக பேசக்கூடியவங்க, பின்னாடி போய் பேசுறது அதெல்லாம் கிடையாது. அதே மாதிரி என்னோட சுயமரியாதையை விட்டு நான் ஒரு வேலை செய்கிறேன் அப்படின்னா அந்த வேலையே எனக்கு வேணாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்கள் இப்போ உங்களுக்கு சனி பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னா மீனம் உங்களுக்கு 8ஆம் பாவம். அப்போ சனி பகவான் எப்படி வராரு அப்படின்னா அஷ்டம சனியா வராரு. பொதுவாக வந்து பாருங்க, அஷ்டம சனி அப்படின்னாலே அவர் பல ஆங்கிள் நம்மளுக்கு காம்ப்ளிகேஷன்ஸை ஏற்படுத்துவார். எப்படி அப்படின்னா, ஆனால் பயப்படாதீங்க, இதுக்கு தீர்வும் இருக்கு. பல ஆங்கிளில் காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படுத்துவார். ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, நம்மளோட வருமானத்துல கை வைப்பார். ரெண்டாவது நம்மளோட தொழிலில் கை வைப்பார். மூணாவது நம்ம குடும்பத்துல கை வைப்பார். நாலாவது நம்ம சமுதாயத்துல நம்மளோட அந்தஸ்து அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதுல கை வைப்பார். அஞ்சாவது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஆரோக்கியத்திலையும் கை வைப்பார். ஆக ஒரு மனுஷனை அஞ்சு விதமா, அதாவது 5 ஆங்கிள் அட்டாக் பண்ணா அவன் என்ன ஆவான், நொந்து போயிடுவான் இல்லைங்களா? அந்த மாதிரி நோகடிப்பாரு சனி பகவான் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இவர் நோகடிச்சாலும் குரு வந்து பாருங்க ஒரு வருஷம் காப்பாத்துவார். ஒரு வருஷம் குரு வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்காரு. சனி பகவான் அஷ்டமத்து சனியில என்னென்னலாம் ஒரு இல் எஃபெக்ட்ஸ் கொடுப்பாரோ அதெல்லாம் குரு பகவான் காப்பாத்திடுவார். கவலைப்படாதீங்க. இது சனி பயிற்சி அப்படின்றதுனால குருவை பத்தி நம்ம ரொம்ப நிறைய சொல்ல முடியாது. குரு லாப குருவா இருந்து உங்களை வந்து எக்கனாமிக்கலி, அதாவது பண ரீதியா சனி பகவான் முழுசும் டம்மி ஆக்காத மாதிரி காப்பாத்திடுவாங்க. கவலைப்பட வேண்டாம். சரி, ஓகே. இப்ப இந்த அஷ்டமத்து சனி என்னென்ன மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸை கொடுப்பாங்க நான் சொல்லிட்டேன். 8ஆம் பாவம் அப்படின்றதுனால அடுத்து இவரோட பார்வை அப்படின்றது இருக்கு இல்லைங்களா? சிம்மம் இவங்களோட பார்வை அஷ்டமத்து சனியா இருந்து சிம்மராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2ஆம் பாவத்தை பாக்குறாங்க. இந்த 2ஆம் பாவம் அதுல வந்து சனியினோட பார்வை விழுந்தால 2ஆம் பாவம் அப்படின்றது என்ன? தன குடும்ப வாக்குஸ்தானம். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சனி அஷ்டமத்து சனியா இருந்து அவரோட பார்வையை பதிக்கிறார். அப்ப குடும்பத்துல பெருசா நிம்மதி அப்படின்றது இருக்காதுங்க. வசதி வாய்ப்பு, கையிருப்பு, சேவிங்ஸ்லாம் ஜாஸ்தி இருக்கு அப்படின்னா அது சல்லுன்னு கரையை பார்க்கும். பெருசா செலவு பண்ணாதீங்க. அதே மாதிரி பாருங்க, உங்க பேச்சுக்கு பெருசா மரியாதை அப்படின்றது இருக்கவே இருக்காது.
உங்களோட சொல்வாக்கும் செல்வாக்கும் குறையும். குடும்பத்துல ஹாப்பினஸ் அப்படின்றது கிடைக்குமா அப்படின்ற மாதிரி நம்ம தேடணும். புரியுதுங்களா? இதெல்லாம் இருக்கும். ஆக சனி பகவான் 2ஆம் பாவத்தை பார்க்கறதுனால குடும்பத்துல இந்த மாதிரி நிறைய பஞ்சாயத்துகள் இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? பெருசா நம்மளுக்கு டைம் சரியில்லை, அப்ப நம்ம பெருசா வந்து ஃபேமிலியில நடக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு தலையிட்டு தீர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைச்சா முடியாது. யாருக்கு ரொம்ப நேரம் நல்லா இருக்கு அவங்கள விட்டு அப்பா நீ இதை கொஞ்சம் சமாளி, நீ இதை செய் அப்படின்ற மாதிரி பின்னாடி இருந்து கைட் பண்ணும், முன்னாடி இருந்து செயல்படக்கூடாது அப்படின்றது அர்த்தம். சரி, அடுத்து வந்து பாருங்க, இப்ப சனி பகவான் அஷ்டமத்து சனியா இருந்து 5ஆம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால பிள்ளைங்க ரீதியா வந்து பாருங்க ஒரு பெருசா சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்றது இருக்காது. இவ்வளவு நாள் பிள்ளைங்க என் கையில தான் இருந்துச்சு, என் கண்ட்ரோல்ல தான் இருந்துச்சு, என் சொல்படி தான் கேட்டுட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப கையை விட்டு பிரிஞ்சு போற மாதிரி இருக்கு. இந்த பறவைகளுக்கு ரக்கம் முளைச்சிச்சுன்னா பறந்து போகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிள்ளைங்க ரக்கம் முளைச்சு பறந்து போற மாதிரி நம்மளுக்குள்ள ஒரு ஃபீலிங் வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம அதை வந்து ஓவர் கம் பண்ணணும். இதை பத்தி பெருசா நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. திரும்பியும் சொல்றேன், குரு உங்களை காப்பாற்றுவார். ஒரு வருஷம் கவலைப்படாதீங்க. ஏன்னா லாப குரு 11ஆம் பாவத்துல இருக்க குரு உங்களை காப்பாற்றுவார். இருந்தாலும் சனி பகவானோட பெயர்ச்சி அப்படின்றதுனால சனியினோட பார்வையை விவரிக்கணும் இல்லைங்களா, அதனால விவரிக்கிறேன். நம்ம இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல அஷ்டம சனி பார்க்கறதுனால இந்த மாதிரி பிள்ளைங்க ரீதியா ஒரு மன கஷ்டம், மனசஞ்சலம், மார்மேலையும் தோல் மேலையும் பார்த்து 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 பிள்ளை வந்து கீழே படுத்தா பிள்ளைக்கு உடம்பு நோவும், தோல் மேலேயே நான் வந்து தூக்கி வளர்த்தங்க, பிள்ளை இப்படி பண்ணிடுச்சுங்க. நிறைய பேர் இந்த வார்த்தையை சொல்லுவாங்க அஷ்டமத்து சனி காலகட்டத்தில். அந்த மாதிரி நம்மளும் சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் 100% நடந்தே தீரும் அப்படின்றது கிடையாது. இப்போ உங்களோட தசா புத்தி பார்க்கணும். தசை ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு அப்படின்னு ஓவர் கம் ஆயிடும், கவலைப்பட வேண்டாம். ஸோ இப்படி ஒன்று நடக்க வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பாருங்க, பூர்வ ஜென்மங்கள்ல நம்ம செஞ்ச கெட்ட கர்மாக்கள் அப்படின்றது இருக்கும் இல்லைங்களா, அந்த கெட்ட கர்மாக்களோட பலன்களை நம்ம அனுபவிக்கிறதுக்கான காலகட்டம் இந்த 2.5 வருஷ காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இது சனி பகவான் அஷ்டமத்து சனியா இருந்து 5ஆம் பாவத்தை பார்க்கறதுனால. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, சனி பகவான் அஷ்டமத்து சனியா இருந்து 10ஆம் பாவத்தை பார்க்கறாரு. அந்த 10ஆம் பாவம் அப்படின்றது என்ன? தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழில் வந்து நல்ல ஸ்மூத்தா தாங்க ஓடிட்டு இருக்கு. திடீர்னு வந்து பாருங்க, ஏதாவது பிரச்சனைகள் மேல பிரச்சனைகள் ஏதாவது ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துட்டே இருக்கு. ஒரு பிரச்சனை வருது, அந்த ஒரு பிரச்சனையை நாங்கள் சமாளிக்கிறோம், திருப்பி ஒன்று வருது, திருப்பி சமாளிக்கிறோம், திருப்பி ஒன்று வருது. அந்த மாதிரி அப்பப்போ ஏதாவது ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது வந்துட்டு தான் இருக்கும். அதை கொஞ்சம் நிதானமாக புத்திசாலித்தனமாக மனசு சொல்றதை கேட்காம புத்தி சொல்றதை கேட்டு நீங்க சமாளிக்கிறீங்க அப்படின்னும் போது அது வந்து ஓவர்டேக் ஆகிடும், ஓவர் கம் ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம். ஆக அஷ்டமத்து சனி, அஷ்டமத்து சனியினோட பார்வைகள் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது நான் சொன்னேன். இதுக்கும் மேல வந்து பாருங்க, பரிகாரம் அப்படின்னா ஏதாவது இருக்கா அப்படின்னா இருக்குங்க. பொதுவாகவே சனி நல்லா இல்லை அப்படின்ற பட்சத்துல நம்ம ரொம்ப நீதி தவறாம நேர்மையா ஹானஸ்டா நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு இருக்கும்போது சனி பகவான் ரொம்ப ப்ராப்ளம் கொடுக்க மாட்டார். பட் பியாண்ட் that அஷ்டம சனி இல்லையா, அவர் வந்து நம்மளை கண்டிப்பாக கெடுக்கவே பார்ப்பார், நம்மளை அசிங்கப்படுத்தவே பார்ப்பார். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, உலகத்திலேயே வந்து பாருங்க, அஷ்டம சனிக்கு அப்படின்னு ஒரே ஒரு பரிகார ஸ்தலம் தான் இருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அறந்தாங்கி பக்கத்துல எட்டியத்தளி அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குங்க. அந்த எட்டியத்தளியில வந்து பாத்தீங்கன்னா அகஸ்தியர் வழிபட்ட ஈசன் இருக்காரு. அகஸ்தீஸ்வரர் ஆலயம். அந்த அகஸ்தீஸ்வரர் ஆலயத்துல போயிட்டு அகஸ்தீஸ்வரரை வழிபாடு பண்ணிட்டு வரும்போது நம்மளுக்கு நிறைய நல்லது நடக்குங்க. இப்ப வந்து பாருங்க, நிறைய சிம்மராசி அன்பர்கள் கேட்பாங்க, எங்க நாங்க ஒரு முறை போயிட்டு அகஸ்தீஸ்வரர் ஆலயத்தை வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டா எங்களுக்கு சனினால அஷ்டம சனினால வரக்கூடிய அத்துணை கெடு பலன்களும் காணாமல் போயிடுமா அப்படின்னு கேட்டா, பொதுவாக வந்து பாருங்க, ஒரு முறை இல்லை, என்ன கேட்டா ஒரு 6 மாசத்துக்கு ஒரு முறையானா இந்த 2.5 வருஷத்துல நீங்க போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதாவது 100 கெடு பலன்களை சனி பகவான் கொடுக்கணும் அப்படின்னாலும் ஒரு 20% தான் கொடுப்பாரு. மீதி 80% காணாம போயிடும். அதுக்கும் மேல நீங்க எட்டியத்தளி போய் வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டு பக்கத்துல ஹனுமன் கோயில் இருக்கு அப்படின்னா சனிக்கிழமை தோறும் ஹனுமன் கோயிலுக்கு போங்க, ஹனுமனை வழிபாடு பண்ணுங்க. ஹனுமனை வழிபாடு பண்ணும்போது ஹனுமனை சுத்தி வரணும், 8 முறை சுத்தி வரணும். 8 முறை சுத்தி வரும்போது இந்த வாய் இருக்கு பார்த்தீங்களா, இந்த வாயில தேவையில்லாத பேச்சு பேசக்கூடாது. என்ன சொல்லி சுத்தி வரணும் அப்படின்னா ராமநாமம் சொல்லி சுத்தி வரணும். ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம், ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம், ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம், ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம். இது சொல்லி சுத்தி வரும்போது, அதாவது எங்கெல்லாம் ராமநாமம் ஜெபிக்கப்படுதோ அங்கெல்லாம் ஸ்வயம் ஹனுமன் வந்து உட்காருவா, ஹனுமன் வீற்றிருப்பா, ஹனுமனோட கருணை பார்வை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கெல்லாம் ராமநாமம் ஜெபிக்கப்படுதோ அங்கெல்லாம் ஹனுமன் வந்துருவாங்க சுயம். இது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதே மாதிரி எங்கெல்லாம் ஹனுமன் இருக்கானோ அங்கெல்லாம் சனி வந்து பாருங்க 100 அடி தள்ளி இருப்பான். ஏன்னா சனீஸ்வரனுக்கு ஹனுமனை பார்த்தனா ஒரு பயம் இருக்கு, ஹனுமனுக்கு கொடுத்த வரம் இருக்கு. இப்படி எத்தனையோ புராண கதைகள் இருக்கு. ஆனா அந்த கதைகள்லாம் சொல்லும் போது இந்த பதிவு ரொம்ப பெருசாயிடும். ஆக அஷ்டமத்து சனியினால சிம்மராசி அன்பர்களுக்கு என்னென்ன மாதிரி கெடுபலன்கள் வரும் அப்படின்றது சொல்லிட்டேன். அதுக்கும் மேல ஒரு விஷயம் நான் நடுவுல நடுவுல ஸ்ட்ராங்கா இன்சிஸ்ட் பண்ணேன். ஏன்னா குரு பகவான் லாபஸ்தானத்துல இருக்காரு. அதாவது 11ஆம் பாவத்துல இருக்க குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கும் மேல குருனோட விசேஷ பார்வையும் இருக்கு. குருனோட விசேஷ பார்வை 5, 7, 9 இதெல்லாம் ஒரு வருஷம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாலிடா நல்லது செய்யும் அப்படின்றது நீங்க வந்து மறக்க வேண்டாம். அதுக்கும் மேல இந்த அஷ்டமத்து சனியை ஓவர் கம் பண்றதுக்கான பரிகாரமும் சொல்லியிருக்கேன். சரி, ஓகே, நான் என்ன சொன்னாலும் உங்களுக்கு வந்து பாருங்க, இப்ப சிம்மம் எங்களுக்கு பர்சன்டேஜ் வீதமா எப்படி இருக்குங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், 35% அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள். இப்ப நாங்க சொல்லியிருக்க sanipeyarchi பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா பொதுவான பலன்கள்ங்க. இதை பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் எங்களோட சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்ல ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. உங்களோட ஹாரோஸ்கோப்பை டீட்டெயில்டாக நம்ம ப்ரெடிக்ட் பண்ணிக்கலாம். Thank you.
Sri ஜோதிட பீடம் பண்டிட் விஜய் அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும். Astrologer Pandit Vijay DIA, contact 9043392111, 9095111151. தினமும் காலை 10 மணியில் இருந்து மதியம் 1 மணி வரை மட்டுமே அலைபேசிக்கு பதிலளிக்கப்படும். ஞாயிறு விடுமுறை.